அந்த பொற்கிழியில தான் பெற்ற அந்த பொற்கிழியிலேருந்து ஒரு பொற்காசை கூட எடுத்து தான் உபயோகித்துக் கொள்ளவில்லை. வடபெரும் கோயில் உடையவனுடைய கோயில் கைங்கரியத்திற்கும் நந்தவன கைங்கரியத்திற்குமே அந்த பொற்கிழியை பயன்படுத்தினாராம் பெரியாழ்வார். வடபத்திர சாயி பார்க்கிறார், எவ்வளவு நல்ல பக்தனா இருக்கான் இவன், எவ்வளவு நல்ல குழந்தை, ஞானத்தை கொடுத்தோம் அவனுக்கு, ஆனா அகந்தை கொள்ளவில்லை. பரிசு கொடுத்து பொற்கிழியை கொடுத்தோம், அதுல ஒரு பொற்காசை கூட தனக்காக அவன் உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை. இதை விட பெரிய பரிசு ஒண்ணு கொடுக்கணும்னு யோசிச்சு பூமி தேவியை பார்க்கிறாராம். ஹிரண்ய கசுபு ஹிரண்யாக்ஷன் என்பவர்கள் சகோதரர்கள், ராட்சசர்கள். அந்த ஹிரண்யாக்ஷன் என்ன செய்தான்னா, பூமியை எடுத்துன்னு போய் கடலுக்கு அடியில ஆழத்துல ஒளிச்சு வச்சுட்டான். எல்லா தேவர்களும் போய் விஷ்ணுவிடம் முறையிடுகிறார்கள். பூமியை கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டான் ஹிரண்யாக்ஷன், அதனால் அதை மீட்டு கொண்டு வரணும்னு சொல்றாரு. பெருமாளும் வராக அவதாரம் எடுத்து கோரை பற்களோட பூமிக்கு அடியில போய் அந்த ஹிரண்யாக்ஷனோட ஆயிரம் வருடங்கள் போர் புரிந்து அந்த பூமியை எடுத்துன்னு மேல வர. மேல வந்த உடனே தாயார் கேட்கிறா, பூமி தேவி கேட்கிறா, என்ன நீ காப்பாத்திட்டப்பா எப்படியோ, இந்த பூமியில வாழற இவ்வளவு ஜீவாத்மாக்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம அவ்வளவு துன்பப்படுகிறார்கள், அவர்களை எப்படி காப்பாத்த போற, என்ன பண்ணினா நீ காப்பாத்துவ, எது பண்ணா உனக்கு பிடிக்கும், இப்படிப்பட்டவர்களுக்கு மோட்சத்தை அருள்வாய் அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு வராகமூர்த்தி சொல்றார். இது வராக சரம ஸ்லோகம்னு சொல்லப்படுறது. ஸ்ரீ வராக உவாச்ச ஸ்திதே மனசி சுஷ்வஸ்தே சரீரே சதி யோ நரக தாது சாம்யே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் ச மாம் அஜம். ஒருவன் தன்னோட புத்தி உடல் எல்லாம் நல்ல நிலையில இருக்கும்போது என்ன சரணாகதின்னு ஒரே ஒரு தடவை சரணாகதி அடைந்துட்டான்னா அவனை நான் காப்பாத்துவேன். எப்படி காப்பாத்துவேன்னா, ததஸ்தம் மிரியமானம் தூ காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாங்கதிம்.
சரணாகதி அடைந்த அந்த பிரபண்ணனை அவன் இளமை காலத்துல ஒரே ஒரு தடவை என்ன சரணாகதி அடைந்தான் இல்லையா, அவன் மரண தருவாயில் கல் கட்ட போல கிடக்கும்போது அவன் என்னை சரணாகதி அடைந்ததை ஞாபகத்துல வச்சுண்டு அவன் கையை பிடிச்சுண்டு மோட்சத்துக்கு அழைச்சுன்னு போவேன்னு வராகமூர்த்தி சொல்றான். இத பூமி தாயார் அப்படியே பிடிச்சுட்டா. சரி, இந்த ஜீவாத்மாக்களுக்கு எல்லாத்துக்கும் கடைத்தேற வழி தெரிந்து விட்டது, சரணாகதி தான் அந்த வழி. அவர்களிடம் நானே பேச சொல்றேன், புரியற மாதிரி அவளுக்கு நானே சொல்றேன் அப்படின்னு அதுக்கு தக்க தருணத்துக்காக காத்து கொண்டிருந்தாள். விஷ்ணு பார்த்தார் இல்லையா பூமி தேவிய, இதுதான் அந்த தக்க தருணம்னு புரிஞ்சுண்டு பூமி தேவி பெரியாழ்வாரோட நந்தவனத்துல வந்து சிறு குழந்தையா அவதரிக்கிறார். ஆடிப்பூர தினத்தன்று கரு கரு கருன்னு முடியோட இருக்காள் தாயார். பெரியாழ்வார் நந்தவனத்தை சமன்படுத்த வர்றார். எப்படி ஜனகர் தன்னோட நிலத்தை உழும்போது சீதை கிடைத்தாலோ அது போல தன்னோட நில நந்தவனத்தை சமன் செய்யும் போது துளசி செடியின் அடியில ஒரு பெண் குழந்தை கரு கரு கருன்னு முடியோட அழகா படுத்துட்டு இருக்கு. சுத்தி முத்தி பார்க்கறாரு, யாராவது தெரியாம குழந்தைய விட்டுட்டாளா அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. அந்த குழந்தைய அப்படியே எடுத்துட்டு தன்னோட மனைவிட்ட வர, அவர்களுக்கும் குழந்தை இல்லாததுனால மனைவிட்ட சொல்ற, இந்த குழந்தைய நம்மளே எடுத்து வளர்ப்போம் அப்படின்னு. அந்த குழந்தைய முடி அவ்வளவு அழகா இருந்ததுனால அந்த குழந்தைக்கு சுரும்பார் குழற்கோதைன்னு பெயர் வைத்து வளர்த்துன்னு வர ஆரம்பிக்கிறார். ஆண்டாள் மேல ஒரு பாடல் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை தன்னில் ஆண்டாள் வைபவம் ஆனந்தம் என்னவென்று சொல்வேனம்மா. வெள்ளிக்கிழமை தன்னில் ஆண்டாள் வைபவம் ஆனந்தம் என்னவென்று சொல்வேனம்மா. பார்த்தாலும் பசி தீரும் பால்வடியும் முகத்தை கேட்டாலும் செவி குளிரும் செல்வியின் சரித்திரத்தை வெள்ளி கிழமை தன்னில் ஆண்டாள் வைபவம் ஆனந்தம் என்னவென்று சொல்வேனம்மா.
ஆனந்தம் என்னவென்று சொல்வேனம்மா. திருப்பூர தினத்திலே திருத்துழாய் வனத்திலே வில்லிபுத்தூர் சதத்திலே விஷ்ணு சித்தர் குலத்திலே திருப்பூர தினத்திலே திருத்துழாய் வனத்திலே வில்லிபுத்தூர் சதத்திலே விஷ்ணு சித்தர் குலத்திலே பாலகியாய் அவதரித்தாள் திருப்பாவை முப்பதும் படித்தாள். பாலகியாய் அவதரித்தாள் திருப்பாவை முப்பதும் படித்தாள். பூமாலை சூடி கொடுத்தாள் திருமாலை பதியாய் வரித்தாள். பூமாலை சூடி கொடுத்தாள் திருமாலை பதியாய் வரித்தாள். வெள்ளி கிழமை தன்னில் ஆண்டாள் வைபவம் ஆனந்தம் என்னவென்று சொல்வேனம்மா. ஆனந்தம் என்னவென்று சொல்வேனம்மா. தங்கப்படிதனிலே ரெங்கமன்னாருடன் ஜரிகை பீதாம்பரம் சர்வாபரணம் என்ன. தங்கப்படிதனில் ரெங்கமன்னாருடன் ஜரிகை பீதாம்பரம் சர்வாபரணம் என்ன. பெண்கள் இருபுறம் மங்கள கீதம் பாட கோடி சூரியன் உதித்த கோதை. பெண்கள் இருபுறமும் மங்கள கீதம் பாட கோடி சூரியன் உதித்த கோதை. வெள்ளி கிழமை தன்னில் ஆண்டாள் வைபவம் ஆனந்தம் என்னவென்று சொல்வேனம்மா. ஆனந்தம் என்னவென்று சொல்வேனம்மா.